சத்தியமாக தமிழ்நாட்டில் இதை எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் பார்ப்பீங்க, எங்களுக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக ஆனாவனா படிக்காதவங்களாம் யாரும் இதை பார்க்க மாட்டீங்க. பேசினாலாவது புரிகிற அளவுக்கு தான் இருக்கீங்க. தமிழ்நாட்டில் தண்ணீரை உருவாக்க முடியும். தண்ணீரை உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சுதந்திரம் இருக்குது. ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு வேண்டிய தண்ணீரை உருவாக்கிக்க முடியும் அப்படின்னு நாங்களும் ஆறு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பேர் உள்ள ஒரு குழு அமைப்பு. யார் தோட்டத்துலலாம் தண்ணி இல்லைனாலும் தண்ணியை உண்டாக்கி கொடுக்குறோம். உப்பு தண்ணியை நல்ல தண்ணீராக மாற்றி கொடுக்குறோம். சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் கேட்பார் தான் யாரும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த கிட்டத்தட்ட இந்த அரியலூர் மாவட்டம் டால்மியாபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூவாயிரம் ஏக்கர் பாருங்கள், கண்ணு கட்டின வரைக்கும் எல்லாம் மானாவாரி சோளம் விதைக்கிற பூமியில் மானாவாரி பூமியை வாங்கி அங்கே நீரை உருவாக்கி என்ன நெல் ஆத்தூர் கிச்சிலி சம்பா விளைஞ்சிருக்கு பாருங்கள். நெல் காவிரி டெல்டாவில் உழவு ஓட்டுறது மாதிரி தண்ணீரை உண்டாக்கி உழவு ஓட்டி சேரடி.